Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்றைக்கி நம்ம ஷோவில் மதராசி இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மதராசி நேற்று வேர்ல்ட் வைட் தேட்டரிக்கல் ரிலீஸ் ஆயிடுச்சு. Sivakarthikeyan, AR Murugadoss இந்த காம்பினேஷன் வந்து ஒரு புது காம்பினேஷன் தமிழ் சினிமாவில் அப்படின்னு சொல்லணும். இந்த காம்பினேஷனில் வர ஒரு திரைப்படம். இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சிருக்காரு. ருக்மிணி அவங்க வந்து இந்த படத்தில் ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்காங்க. வித்யுத் அவர் வந்து இந்த படத்தில் ஒரு மெயின் வில்லனாக பண்ணியிருக்காரு. எல்லாம் சைடு இன்னொருத்தரும் இருக்கார். அதுக்கப்புறம் பிஜு மேனன், விக்ராந்த் இவங்களாம் வந்து நிறைய ஒரு என்சம்பிள் காஸ்டிங் கொண்ட ஒரு திரைப்படம் தான் இந்த மதராசி. படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 2 hours 47 minutes அந்த ரன் டைமில் வருது. கொஞ்சம் பெரிய படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஏஆர் முருகதாஸ் இந்த படத்தை எப்படி கையாண்டிருக்காரு அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். டீட்டெயில் ரிவ்யூக்குள்ளே இப்போ போகலாம். ஃபஸ்ட்டு படத்தோட ஃபஸ்ட் ஆஃப் அங்கங்கே என்ன சொல்கிறது, ஒரு எமோஷன்ஸ், லவ், ஃபன், அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் ஆக்ஷன்ஸ், இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட் ஆஃப். தெரியான ஒரு இன்டர்வல் பிளாக், பயங்கர மாசான ஒரு இன்டர்வல் பிளாக். அதுக்கப்புறம் செகண்ட் ஆஃப் ஆரம்பத்தில் அந்த ஸ்டோரியோடையே தான் ட்ராவல் ஆகுது. அப்புறம் back to back action sequences, full of actions அப்படின்னு சொல்லலாம் செகண்ட் ஆஃப். இதை மாதிரி ரெண்டு பாகமாக பிரிக்கலாம். ரெண்டு பாகம் சொல்கிறத விட ரெண்டு பக்கமாக பிரிக்கலாம், ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஆஃப் அப்படிங்கிறத. இந்த படத்தில் பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு முதல்ல எப்பயுமே நம்ம ப்ளஸ்ஸை பற்றி பேசுவோம், அதை ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். படத்தோட பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் கொரியோகிராஃபி டீம். இவங்களுக்கு கண்டிப்பாக கூட சொல்லி ஆகணும். வேறு லெவலில் ஒரு ஸ்டண்ட் இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். யதார்த்தமாக இருக்கும், அதேமாதிரி நம்புற மாதிரி இருக்கும் ஸ்டண்ட் சீக்வன்சஸ் எல்லாம். அதை வந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபி டீம் வேறு லெவலில் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் எஸ்பெஷலி இந்த கிளைமேக்ஸ், ப்ரீ கிளைமேக்ஸ்லாம் நிஜமாலே சொல்கிறேன், வேறு லெவலில் இருந்தது. படத்தோட ஃபஸ்ட்டு 10 நிமிஷம், அதை பற்றி நான் திரும்பி வரேன். ஸ்டண்ட் கொரியோகிராஃபி இந்த படத்துக்கு பெரிய பெரிய ப்ளஸ். நெக்ஸ்ட்டு ஏஆர் முருகதாஸ் அவர்களோட கான்செப்ட் எப்பயுமே ஒரு புதுசாக, இப்போ துப்பாக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீப்பர் செல் கான்செப்ட் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா படத்துலையும் ஒரு ஒரு கான்செப்ட் இப்போ ரீசெண்டாக எடுத்துகிட்டு வந்திருந்தார். அந்த வகையில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கன் கல்ச்சர் அப்படின்னு ஒரு விஷயம் கையாண்டிருக்காரு. அது ஃபுல்லும் ஆக்ஷன் ஓரியன்டாக அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரியே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ அதை மாதிரி ஒரு கான்செப்ட், புது கான்செப்ட், அதுக்கு வந்து ஏஆர் முருகதாஸ் கண்டிப்பாக நம்ம அவரை பாராட்டியே ஆகணும். அதை மாதிரி ஒரு கான்செப்ட் எந்த படத்தில் அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் படம் ஆரம்பிச்சிருந்து கடைசி வரைக்கும் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ஒன்று போகுது, அது டல் அடிக்கலை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஏஆர் முருகதாஸ் படம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃப்ளாப்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாப், கம்ப்ளீட் ஃப்ளாப்னா இந்த ஒரு படம் அப்படின்னு சொல்லணும்னா சிக்கந்தர், அது மட்டும் தான் சொல்லுவேன். அதுவும் ஒரு ரீசெண்ட் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், ஒரு சில ப்ராப்ளம் இருந்தது, அதனால தான் அந்த படம் வந்தது. அந்த ஸ்டோரி ஒரு ஒன்லைனராக சொல்லுவார் கரெக்டாக ஒரு 30 செகண்ட்ஸில். அது கேட்கும்போது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும். பட் அங்கே ஏதோ பிரச்சனை, அதை விட்டுருங்க, சிக்கந்தரை விட்டுருங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ளாப் படங்கள் எதுவும் கொடுத்தது. தர்பார்லேயே ஃபஸ்ட் ஹாஃப் வேறு லெவலில் பண்ணியிருப்பார். செகண்ட் ஹாஃப் நிறைய பேருக்கு பிடிக்கல, இதுதான். மற்றபடி ஏஆர் முருகதாஸ் ஃபார்ம் அவுட் ஆன டேரக்டர் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேங்க.
இந்த படத்தில் எல்லா விஷயமும் அவரோட ஸ்டைலில் சூப்பராக கையாண்டுருக்காரு. இன்றைக்கி ஜென்ரேஷனில் என்னென்னலாம் விஷயம் இருக்கோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணியும் கொடுத்துருக்காரு ஸ்க்ரீன் பிளேயில். அதில் ஜெயிச்சிருக்காரு முருகதாஸ் அப்படின்னு சொல்லணும். முருகதாஸ் அவர்களுக்கு திரும்பியும் ஒரு நன்றி. என்னென்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சங்கர் அவர்கள் படம் பெருசாக போல, மணிரத்னம் அவர்கள் படம் பெருசாக போல, அந்த வகையில் இவரும் வந்து அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருவாரோ அப்படின்னு ஒரு பயம் இருந்தது படம் பார்க்கும் போகும்போது. ஆனால் இவர் அப்படி பண்ணலைங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத இப்போ லைனாக சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி சொன்ன ஸ்டண்ட் கொரியோகிராஃபி சொல்லியாச்சு, ஸ்டண்ட் கொரியோகிராஃபி சொல்லியாச்சு, ஏஆர் முருகதாஸ் பற்றி சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் வந்து செலெக்ஷன் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் மாவீரனில் ஒரு டிஃப்ரெண்டான கதாபாத்திரம் பண்ணியிருப்பார், அதில் ஸ்டண்ட் வேறு மாதிரி பண்ணியிருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருங்க. நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், யதார்த்தமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எல்லாருமே அவர் ஒரு ஆக்ஷன் அவதாரில் இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். கம்ப்ளீட் ஆக்ஷன் அவதார் இந்த படத்தில் அவர் கொடுத்துருக்காரு. டெல்யூஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி அவருக்கு ஒரு ப்ராப்ளம் வருது. அதை எப்படி கையாண்டிருக்காரு ஏஆர் முருகதாஸ் அப்படிங்கிறதையும் சொல்லணும். அதில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறதையும் சொல்லணும். ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. எஸ்பெஷலி ஸ்டன் சீக்வன்சஸில் அவரும் கலக்கியிருக்காரு. அவரோட ஒத்துழைப்பு இல்லாமல் இப்படி வந்திருக்காரு. அடுத்து வித்யுத், இவரை பற்றி சொல்லணுங்க. துப்பாக்கியில் அவர் பெருசாக பார்த்தோம், அஞ்சான நண்பனாக பார்த்தோம். இதில் வந்து ஒரு கம்ப்ளீட் வில்லன். படத்தோட ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் ஹீரோ வரமாட்டாருங்க, சிவகார்த்திகேயன் இல்லை. அவரு கூட அந்த மாதிரி ஒரு ஓப்பனிங் வைக்கல, இவருக்கு ஒரு ஓப்பனிங் வச்சுருக்காங்க. ஸ்டண்ட் சீக்வன்சஸ் ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் கலக்கிட்டாருங்க மனுஷன். என்ன ஸ்டைலு, என்ன ஸ்வாகு, இதெல்லாம் தாண்டி படத்தோட குஷியலான டைமில் செகண்ட் ஹாஃபில் ஒரு சீக்வன்ஸில் ஒரு விஷயம் பண்ணுவார். அதெல்லாம் மிரண்டு தேட்டரே கத்துறாங்க. சிவகார்த்திகேயனுக்கு எந்த அளவு வந்து ஒரு கிளாப்ஸ் இருந்ததோ, அந்த மாஸ் மூமெண்ட்ஸ் இருந்ததோ, அதே மாதிரி இவருக்கும் வச்சுருக்காங்க. அந்த அளவு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வித்யுத் கொடுத்துருக்காரு. என்ன ஃபிசிக் வச்சுருக்காருங்க, வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் பெரிய பக்கபலம். அவர் கூட இன்னொரு வில்லன் ஒருத்தர் வராரு. அவர் பண்ணுற மேனரிசம்லாம் வேறு லெவல். யார் முருகதாஸ் அவங்கள்ட்ட இருந்து அப்படியே வேலையை அப்படியே புழிஞ்சு வாங்கியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்தது அவங்க பர்ஃபார்மன்ஸ்லாம். அப்புறம் ஏஆர் முருகதாஸ் படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் சென்ட்ரிக் கேரக்டர் வந்து சும்மா வச்சு யூஸ் பண்ணி தூக்கி போட மாட்டார். ஒரு கேரக்டர் கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போவார். அந்த மாதிரி தான் ருக்மிணி இந்த படத்தில். அவங்கள வச்சு தான் அந்த படம் ஃபுல்லுமே நகரும். அவங்களுக்கு கொடுத்து இந்த ரோலை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எப்பயும் போல் அவர் படத்தில் வந்து எப்படி ஹீரோக்கு ஒரு சாங் இருக்கோ அதே மாதிரி முக்கால்வாசி கொடுக்க ட்ரை பண்ணுவார். இப்போ கஜினிலாம் பார்த்தீங்கன்னா 2-3 பாட்டு ஃபீமேல் சென்ட்ரிக்காகவே இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் இவங்களுக்கும் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து பெரிய பக்கபலம். அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்ததுங்க. நல்ல ஃபைன் தமிழ் சினிமாவுக்கு ருக்மிணி அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அனிருத், இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை அனிருத் நல்லா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அனிருத் வந்து ஒரு ஸ்டைல் ஒரு விஷயம் பண்ணுவார், அது இந்த படத்துலையும் இருந்தது. பட் ஸ்டில் கன்வின்சிங்காக ஒரு சில பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருந்தால் அதெல்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. பாடல்கள்லாம் அந்த விஷுவலைசேஷனோட பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஆனால் படத்தோட ஓப்பனிங் சாங் வைக்கணுமேனு வச்ச மாதிரி இருந்தது. நடுவில் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே ஒரு 3-4 பாட்டு வந்தது கண்டினியூவாக. அதனால் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லுமே ஒரு 1.25 ஹவர்லேருந்து 1 hour 20 minutes வரைக்கும் ஒரு 4 பாடல் வந்துடுது. ஸோ அது மட்டும் முன்னாடியே சொல்லிடுறேன். செகண்ட் ஹாஃபில் ஒரு சாங், அந்த பிட் சாங் அந்த அப்படியே போயிட்டுருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாண்டேஜ் மாதிரியே போகும். அது மாதிரிலாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அனிருத் இந்த படத்துக்கு பெருசாக உதவி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்புறம் ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இதில் எதெல்லாம் பெஸ்ட்டாக இருந்தது, எதெல்லாம் இன்னும் பெட்டர் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் லவ் தாங்க மெயின் கான்செப்ட். ஒருத்தர் வந்து ஒரு ப்ராப்ளம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு, டெலியூஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சு அவர் எதனால் அப்படி ஆறாரு, ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற பேஸ் பண்ணி தான் போகுது. அதே ஒருத்தவங்களுக்கு பிடிக்குது, அவர் இதை மாதிரி யாருக்கு தெரியாமலே ஹெல்ப் பண்ண போகிறாரு, எதாக இருந்தாலும் மற்றவங்களுக்காக போய் நிற்கிறாருன்னு சொல்லி ஒரு லவ் அவங்க மேலே வருது. அந்த லவ் எங்கே ஸ்டார்ட் ஆகி எப்படி அந்த லவ் முடிஞ்சுது அப்படிங்கிறது தான் படத்தோட மையக்கதை. அதான் கோர் பிளாட். அந்த லவ் தான் கோர் பிளாட். அது உள்ள இந்த கன் கல்ச்சரை மிக்ஸ் பண்ணி எப்படி அந்த விஷயத்தை தடுத்தாங்க அப்படிங்கிறத ஏஆர் முருகதாஸ் சொல்லியிருக்காரு. அதான் இந்த படத்தோட ஓவரால் ஸ்டோரி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் டீசெண்டாக போகுது. அங்கங்கே ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி போனாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் டீசெண்டாக போகுது. இந்த படத்தில் லாஜிக்காக ஒரு சில விஷயங்கள் பார்க்கணும். அது ஆனாலும் பரவாயில்ல, எந்த அளவு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்காரு ஏஆர் முருகதாஸ். பட் ஸ்டில் கொஞ்சம் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லுமே டீசெண்டாக நான் சொன்ன மாதிரி லவ், காமெடி, ரொமான்ஸ் அப்புறம் அப்படியே போயிடுது. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லும் ஆக்ஷன் ஓரியன்ட், எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. செகண்ட் ஹாஃப் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, என் கூட வந்தவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இப்படி தான் பிரிக்கணும், ரெண்டுமே டீசெண்டாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். First half and second half. படத்தில் டைலாக்ஸ் ரொம்ப வெயிட்டாக இருந்தது. செகண்ட் ஹாஃபில் ஒரு சில டைலாக்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. ஏஆர் முருகதாஸ் யோசித்து பக்காவாக எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன விஷயம் பெருசாக பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏஆர் முருகதாஸ் கம்பேக் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் தமிழ் சினிமாவில் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆகலைங்க. தர்பார்னு ஒரு நல்ல படம் தான், ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. கிளைமேக்ஸ்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. ஆனால் அவர் வந்து ரொம்ப நாளாக தமிழ் சினிமாவில் பெருசாக படங்கள் பண்ணலை. ஆனால் இந்த படம் மதராசியில் ஒரு நல்ல கம்பேக் கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே சிவகார்த்திகேயனை டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்காரு. அவர்கிட்ட என்ன பெஸ்ட்டாக வாங்க முடியுமோ அவர் ஸ்டைல்லையும் அவரோட ஏஆர் முருகதாஸ் ஸ்டைலையும் சிவகார்த்திகேயன் ஸ்டைலையும் இந்த படம் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இந்த படத்தில் பார்க்க வேண்டிய சீன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே போயிடுங்க. வேறு லெவலில் ஒரு ஸ்டன் சீக்வன்ஸ் இருக்குது, அது சூப்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வித்யுத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டண்ட்டு, அவர் எல்லா ஸ்டண்ட்டும் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு காமிக்கிறாங்க. விராத் அப்படிங்கிற பேரில் வர்றாரு. அதேமாதிரி சிவகார்த்திகேயனை ப்ரொஜெக்ட் பண்ணோன்னா அதை கன்வின்சிங்காகவும் கரெக்டாகவும் சொல்லியிருக்காரு ஏஆர் முருகதாஸ். அதில் ஜெயிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸில் வர ஸ்டன் சீக்வன்சஸ்லாம் வேறு லெவலுங்க, மிரட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி இந்த படத்தில் பிஜு மேனன், விக்ராந்த் இவங்களாம் இருக்காங்க. பிஜு மேனன் ஒரு சூப்பர் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. படம் ஃபுல்லும் ட்ராவல் ஆகிறாரு. அவரோட ரோல் அவர் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. விக்ராந்துக்கு ஒரு ஸ்டன் சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் கலக்கிடுறாரு. ஓவராலாக பார்க்கும்போது இந்த படம் எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்தது, ஒர்க் அவுட் ஆயிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.25 out of 5. உங்களுக்கு ஆக்ஷன் பிளாக்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதுமாதிரி கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் மிக்ஸ் பண்ண ஆக்ஷன் பிளாக் படங்கள் பிடிக்கும், AR Murugadoss style of films பிடிக்கும் அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக போங்க, ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.